ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டவன் மறுபிறப்பையோட சாப்டர் 7ஐயும் 8ஐயும் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் சாப்டர் எதோட முடிஞ்சிருக்கும்னா, நம்ம ஹீரோ சாக போகிற மாதிரி நடிச்சிருப்பான். அதை நம்பி அந்த மேயர் நம்ம ஹீரோவோட சொத்தை எல்லாம் ஆட்டையை போட பிளான் போட்டிருப்பான். அதோட தான் முடிஞ்சிருக்கும். இந்த சாப்டரோட ஆரம்பத்தில் 20 நாளைக்கு அப்புறம்னு போட்டு லார்சன் ஃபேமிலியோட மேன்சன் முன்னாடி தான் காட்டுறாங்க. அங்கே அந்த மேயரோட ஆளுங்களும் அப்புறம் அந்த 3 பெருசுங்க நம்ம ஹீரோ கிட்ட சீக்கிரட் டெக்னிக் கேட்டு அடி வாங்கிட்டு ஓடுனாங்களா, அவங்களோட ஆளுங்களும் தான் அடிச்சுக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மேயரோட ஆள் இருந்துக்கிட்டு இந்த மேன்சனுக்குள்ளே போகிறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது, இது மேயரோட ஆர்டர்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டால் நீலமுடி பெருசு இருந்துக்கிட்டு, எங்களுக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அந்த லார்சன் செத்ததுக்கப்புறம் அவனோட சொத்தை ஆட்டையை போடுறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த மேயர் நினச்ச எதுவும் நடக்காதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த மேயரோட ஆள் இருந்துக்கிட்டு, உனக்கு எவ்வளோ தெரியும் தான் மேயரை பற்றி எப்படி பேசுவேன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் ரெண்டு குரூப்பும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் உள்ள நம்ம ஹீரோ கல்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம சர்வெண்ட் வந்து நம்ம ஹீரோ கிட்ட அந்த ரெண்டு குரூப்பும் மறுபடியும் வெளியே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம ஹீரோ ரொம்ப நல்லது, அந்த மேயர் இந்த சொத்தை அடையிறதுக்காக அந்த 3 பேர் கூட எந்த அளவுக்கு சண்டை போட முடியுமோ போட்டுக்கிட்டு இருக்காரு, எனக்கும் அதுதான் வேணும். இந்த 20 நாளாக அவங்க சண்டை போட்டதை என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த சண்டைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கல்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருந்ததுலேருந்து எந்திரிக்கிறான். அப்போ அவனோட சக்தியை பார்த்தா அது ஏதோ ரத்த கலரில் ரொம்ப கொடூரமாக இருக்குது. அவன் இருந்துட்டு நான் இப்போ லெவல் 5ல் இருக்கேன், வெளியே இருக்கவங்களுக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு அவன் இருக்க இடத்துல இருந்து கதவை உடச்சிக்கிட்டு வெளியே சண்டை போடுற இடத்துக்கு வரான். அதை பார்த்தா சுற்றி இருக்க எல்லாரும் இது ஜேமி லார்சன் தானே, இவன் சாக கிடக்கிறதா தானே சொன்னாங்க, ஆனால் இவன் எப்படி நல்லா இருக்கான்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதை பார்த்து அந்த நீலமுடி பெருசு இருந்துக்கிட்டு, ஜேமி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எங்களை பகைச்சிக்கிட்டு இந்த ஈகிள் பர்க்கில் நிம்மதியாக வாழ முடியும்னு நினச்சியான்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டு காண்டானா நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட ரெட் கலர் ஆரோவை வச்சு வானத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய மின்னலை கொண்டு வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லியா கேட்டீங்க, ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எல்லாரும் என் முன்னாடி வெறும் புழு தான், எங்கள் அப்பா உங்களுக்காக உயிரையே கொடுத்துருக்காரு, ஆனால் நீங்கள் அவரை ஏமாத்திட்டீங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அந்த நீலமுடி பெருசு இருந்துக்கிட்டு, நீ வெறும் ஒரே ஒரு ஆள் தான், உன்னால் எங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டால் நம்ம ஹீரோ வந்துட்டு, அப்படின்னா என்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கவங்ககிட்ட ஒரு விஷயம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பின்னாடி இருக்க மேயரோட ஆளுங்களை பார்த்து, அப்புறம் அந்த மேயர் என்னோட அப்பாவோட ஃப்ரெண்டு மாதிரி நடித்து அவரே ஏமாற்றிட்டான், இப்போ எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் என்னோட கல்யாணத்தையும் நிறுத்திட்டான், அதுக்கப்புறம் நான் சாக போகிறேன்னு தெரிஞ்ச உடனே என்னோட சொத்தையும் ஆட்டையை போடுறதுக்காக இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கான், அவன் இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அவனோட சிவப்பு கலர் ஆறாவை அவனோட கைக்கு கொண்டு வந்துட்டு, நீங்கள் எல்லாரும் என் ஃபேமிலிக்கு பண்ண துரோகத்துக்கு நீங்கள் இன்னைக்கு பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணுறான். அதில் அவங்களோட சதை எல்லாத்தையும் அந்த சிவப்பு கலர் ஆறா உறிஞ்சி எடுத்துருது. அவனுங்களோட எலும்பு கூடு மட்டும்தான் மிஞ்சுது. அதை பார்த்தா எல்லாரும் வந்துட்டு எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த சிவப்பு கலர் ஆறாலேருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் அந்த சிவப்பு கலர் ஆறா கிட்ட இருந்து யாராலையும் தப்பிக்க முடியல. அவங்களோட சதை எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டு அவங்களோட எலும்பை மட்டும் கீழே துப்பிடுது. நம்ம ஹீரோ மாதம் அந்த எலும்புங்க எல்லாத்தையும் ஏறி மிதிச்சுட்டு அந்த எலும்புங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு, நான் நினச்ச மாதிரியே எல்லாம் நடக்குது. நான் என்னோட ஃபேமிலிக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து அவங்களோட கதை எல்லாத்தையும் முடிக்க நினச்சேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் எல்லாரும் ஒரே இடத்துக்கு வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் கதையெல்லாம் முடிய போகுது. என்னோட ஃபேமிலிக்கு பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் எல்லாரும் ஒரே இடத்துல வந்து மாட்டிக்கிட்டீங்க. மேயர் மேன்சனை சேர்ந்தவங்க, ஈகிள் பர்கில் இருக்கவங்க, அதுக்கப்புறம் வெர்மிலியன் ஃபேமிலியை சேர்ந்தவங்க, கடைசியாக ஒயிட் டைகர் ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரும் நான் வரிச்ச வலையில வந்து வசமாக மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதை கேட்டால் சுற்றி இருக்க 4 ஃபேமிலியை சேர்ந்தவங்க நம்ம ஹீரோவை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மேயர் இருந்துட்டு அவன் ஒரே அட்டாக்ல எங்கள் 4 ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இத்தனை கல்டிவேட்டர்ஸ் அழிச்சிட்டா இவன் உண்மையாலுமே ஜேமி லார்சனான்னு சொல்லி ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோ இனிமே தான் நீங்கள் என்னோட உண்மையான முகத்தை பார்க்க போறீங்க, இப்போ நான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிட்டான்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிக்கிறதோட இந்த சாப்டர் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இந்த வீடியோவிலேயே சாப்டர் 8ஐயும் பார்த்துடலாம். சாப்டரோட ஆரம்பத்திலே நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட ரெட் எனர்ஜி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு அவன் கையில் எனர்ஜியை கொண்டு வந்து வழியில் வர எல்லாத்தையும் ஒரே அட்டாக்ல அடித்து பறக்க விட்டுட்டு போகிறான். அப்போ வழியில் வரக்கூடிய நீலமுடி பெருசு மஞ்சள் முடி பெருசுன்னு சொல்லி யாருக்குமே ஈவு இறக்கம் காட்டாமல் அடித்து தள்ளிட்டு போயிட்டு அந்த மேயர் முன்னாடி நின்றுட்டு நீ தாண்டான்னு சொல்லிட்டு அந்த மேயர் அட்டாக் பண்ண போகிறான். அந்த மேயர் வந்துட்டு நான் இந்த சிட்டியோட மேயர், அப்புறம் உன் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நீ என்னை கொன்னுடாதான்னு சொல்லிட்டு பயத்தில் கத்திக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட நம்ம ஹீரோ வந்துட்டு அவனை அடிக்க வந்தவன் ஜஸ்ட் மிஸ்ல நிறுத்திட்டு, ஆமாம் அது உண்மைதான், நான் ஒன்றும் உங்களை மாதிரி ஈவு இறக்கம் இல்லாதவன் இல்லை, நீங்கள் எல்லாரும் இந்த சிட்டியை பற்றி கவலைப்படாதப்ப கூட எங்கள் அப்பா ஒத்தால அந்த சிட்டிக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார், நானும் அவரோட பையன் தான், நானும் அவரை மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன், அதனால தான் இப்போ உங்கள் எல்லாரையும் நான் உயிரோட விட்டுட்டு இந்த சிட்டியை விட்டு போகிறேன். ஆனால் நான் ஒரு நாள் திரும்ப வருவேன் என்னோட ஃபேமிலியை ரீபில்ட் பண்ணுறதுக்காக, அது வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக இருந்துக்கங்க. அப்படி இல்லாமல் என் ஃபேமிலிக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் உங்கள் யாரையும் உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி அவங்கள மிரட்டுறான். அதை கேட்டு பயந்து போன அந்த 4 ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் அப்படியே பயத்தில் உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த சீன் முடிஞ்சிருது. அப்படியே அந்த நாளும் முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோவோட வீட்டை தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம ஹீரோ இருந்துட்டு அவனோட பொருள் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு மனசுக்குள்ள மாதிரி சின்ன இடத்துக்குள்ளே என்னால் என்னோட சக்தியை ரொம்ப சீக்கிரமாக அதிகரிக்க முடியாது, அதனால தான் நான் இங்கேருந்து போகிறேன். கூடிய சீக்கிரத்தில் நான் ஒரு நல்ல இடத்த கண்டுபிடிச்சாங்கன்னா அப்படின்னா தான் என்னோட சக்தியை ரொம்ப சீக்கிரமாக அதிகரிக்க முடியும், என்னோட உலகத்துக்கு நான் ரொம்ப சீக்கிரமாக போகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறான். அந்த லெட்டரில் நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் டிராகன் கிங் காட்டுக்கு கல்டிவேஷன் பண்ணுறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போகிறான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீனில் அந்த டிராகன் கிங் காட்டை தான் காட்டுறாங்க. அந்த காடு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அந்த காட்டில் நம்ம ஹீரோ ஒத்தாலாக சுற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ அவர் வந்துட்டு இந்த இடம் ஃபுல்லாக பயங்கரமான டீமன் பீஸ்ட் நிறைஞ்சதாக இருக்குது, நான் என்னோட கடந்த காலத்தில் யூஸ் பண்ண டிராகன் இமேஜ் டெக்னிக்கை கற்றுக்கிறதுக்கு டீமன் பீஸ்டோட ரத்தம் வேணும், அந்த டெக்னிக்கை கற்றுக்கிறதுக்கு இதுதான் சரியான இடம்னு சொல்லிட்டு ஒரு குகையை கண்டுபிடிச்சிட்டு இந்த இடம் தான் கரெக்டாக இருக்கும் நைட் டைமில் அந்த டீமன் பீஸ்ட்டுங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இந்த குகையை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ வெளியே இருந்து ஒரு சத்தம் கேட்குது. அதில் ஒருத்தன் வந்துட்டு ஜேமி இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இந்த இடம் ஃபுல்லாக கொடூரமான பீஸ்டாக இருக்குது, அதனால் நம்ம இன்னைக்கு இங்கேயே தங்கிட்டு நாளைக்கு இங்கேருந்து போகலான்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இன்னொரு குரல் இருந்துட்டு இந்த மாதிரி கொடூரமான இடத்துல எப்படி தங்க முடியும்னு சொல்லி கேட்குது. அப்போ இன்னொரு குரல் இருந்துட்டு நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லி சொல்லுது.
இதை எல்லாத்தையும் கேட்டால் நம்ம ஹீரோ வந்துட்டு யார் இவனுங்க இப்படி ஒரு முட்டாளாக இருக்கானுங்க, இந்த மாதிரி ஒரு கொடூரமான காட்டில் போய் தங்க போகிறானுங்களா, நல்ல வேளை இவனுங்க என்னோட குகையை பார்க்கல, நம்ம இவனுங்க கிட்ட இருந்து தள்ளியே இருக்கணும், ஒருவேளை நம்ம இவனுங்க கூட சேர்ந்தோம்னா நம்ம உயிருக்கும் ஆபத்துன்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான். அப்படி நம்ம ஹீரோ தூங்கிக்கிட்டு இருக்கப்ப வெளியே இருந்து பயங்கரமாக சத்தம் கேட்குது. அது மட்டும் இல்லாமல் குகையெல்லாம் பயங்கரமாக ஆட ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிட்டு இங்கே என்ன தான் நடக்குது, வெளியே இருந்து ஏன் இவ்வளோ பயங்கரமாக சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்குறான். அங்கே பார்த்தா ஒரு பெரிய காண்டாமிருகம் இருந்துட்டு 3 பேர்த்த துரத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு 2 பையங்க இருக்காங்க. அவங்க அந்த காண்டாமிருகங்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக நம்ம ஹீரோ குகை இருக்க பக்கமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த முட்டை பயலுங்க தானே அப்போ பேசிக்கிட்டு இருந்தது, இவனுங்க சும்மா இல்லாமல் இந்த பீஸ்ட்டை போய் தூண்டி விட்டுட்டானுங்க, இப்போ இது என்ன பண்ண போதோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, ஆனால் இவனுங்க எதுக்கு இப்போ நான் இருக்க திசை பக்கமாக ஓடி வரானுங்க, இப்போ நான் வெளியே போனால் நானும் அவனுங்களோட சேர்ந்து அந்த பீஸ்ட்டுக்கிட்ட செத்து போயிடுவேன், எனக்கு தெரிஞ்சு இந்த பீஸ்ட்டு ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும், நாங்கள் 4 பேரும் சேர்ந்தா கூட அந்த பீஸ்ட்டை ஒன்றுமே பண்ண முடியாது, இப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு வேறு அந்த 3 பேரும் நல்லவங்களா கெட்டவங்களான்னு வேற கூட தெரியாது, நான் இப்போ என்ன பண்ணுறது, அவங்களுக்கு உதவி பண்ணுறதா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக அதுக்கப்புறம் அவங்கள பார்த்து ஏ இங்கே பாருங்க இங்கே வாங்கன்னு சொல்லி கத்துறான். நம்ம ஹீரோ கத்துன்னு அதை கேட்டு அங்கே ஓடிக்கிட்டு இருக்க பொண்ணு வந்துட்டு அங்கே பாருங்க அங்கே யாரோ இருக்காங்க, அவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுறதோட இந்த சாப்டர் முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.